தமிழர்களுக்கு இரண்டு பெரும் தாய் நிலங்கள், ஒன்று தமிழ்நாடு, இன்னொன்று தமிழ் ஈழம். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக அடிமைப்பட்டு கிடக்கிற அன்னை தமிழ் சமூகம் ஒரு விடுதலை பெற்று பெருமையோடு உயர்ந்து சிறந்து வாழ வேண்டும் என்கிற பெருங்கனவோடு தமிழர்களுக்கென்று தனித்த ஒரு தாய் நாடு, விடுதலை பெற்ற தேசம் தேவை என்று முடிவெடுத்த பிறகு அந்த விடுதலையை அடைவதற்காக ஒரு புரட்சிகர விடுதலை படையை கட்டி போராடியது எம்முயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். இலங்கை இனவாத அரசு உலக நாடுகளின் துணையோடு அந்த விடுதலை போராட்டத்தை வீழ்த்தி நசுக்கியது. கொத்து கொத்தாக நம் மக்களை கொன்று குவித்தது. இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டங்களில். அச்சூழலில் தூத்துக்குடியில் எங்கோ ஒரு சிற்றூரில் பிறந்த ஒரு எளிய மகன் திரைப்படத்தில் பெரிய இயக்குநராக வேண்டும் என்று கனவோட வந்த ஒரு தம்பி என்னரும் தமிழ் மக்கள் கொன்றொழிக்கப்படுகிற போது அதை கண்டுகொள்ளாது கேளிக்கை விடுதிகளிலும் திரையரங்குகளிலும் மதுக்கூடங்களிலும் குவிந்து நிற்கிறீர்களே என் அன்பு மக்களே என்ற வருத்தத்தில் கோபத்தில் அவன் உள்ளத்தில் எரிந்த நெருப்பை உடலிலே கொட்டி வெந்து செத்தான். அவன் பற்ற வைத்த புரட்சி தீயில் தமிழ்நாடு எரிந்தது. அந்த புரட்சி நெருப்பின் சொந்தக்காரன் என் உயிர் தம்பி முத்துக்குமரன் அவர்கள். அவன் பற்ற வைத்த புரட்சி தீயில் எண்ணற்ற இளைஞர்கள் எழுச்சியும் புரட்சியுமாக சென்னையை நோக்கி, அவன் வாழ்ந்த கொளத்தூரில் நோக்கி வந்தார்கள். அன்றைக்கு இறந்து கிடந்த அந்த தமிழ் மகனின் பக்கத்திலே இவனுக்கு நானே தந்தை என்று நின்றவர் நம்முடைய ஐயா வெள்ளையன் அவர்கள் என்பதை எவரும் மறுக்க முடியும். உற்றவர் எவரோ உற்றவர் நானே என்று உடன் நின்ற பெருந்தகை தமிழ் பேரினத்தின் மகன் ஐயா வெள்ளையன் அவர்கள். கடைசி வரை அந்த பேரணியில் அந்த ஊர்வலத்தில் நின்று அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்களுக்கு நெருக்கடியை தந்தார். ஆட்சியாளர்களை பற்றி கவலைப்படவில்லை. தன் மொழி, தன் இனம், தன் நிலத்தின் உரிமை, தன் இனத்தின் எதிர்காலம், அதன் பாதுகாப்பான நல்வாழ்வு என்ற ஒரே கனவோடு எதை பற்றியும் கவலைப்படாமல் அந்த இறுதி ஊர்வலத்தில் பேரணியில் நின்றார். அந்த உணர்வோடு கடைசி வரை இந்த நிலத்திலே நின்றார். அதற்காக எங்களுடைய அண்ணன் தடா ரஹீம் சொன்னது போல ஒன்றாக இருந்த வணிக பேரமைப்பை இரண்டாக உடைத்தவர்கள் அன்றைய ஆட்சியாளர்கள். இயக்கம் இரண்டாக உடைந்தாலும் சரி, இனத்தின் உரிமைதான் முதன்மையானது, அதன் பாதுகாப்பு தான் உரிமையானது என்று களத்திலே கடைசி வரை நின்ற மகன் நம்முடைய ஐயா வெள்ளையன் அவர்கள். தன்னலம் தன் குடும்ப நலம் என்று கருதாது வணிக பெருமக்களின் நலன் ஒன்றையே இறுதி மூச்சு வரை கருதி களத்திலே நின்ற தலைவன் ஐயா வெள்ளையன் அவர்கள்.